ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவுக்கு மிகவும் பிரியமானவர்களே, இன்றைக்கு நாம் பார்க்கக்கூடிய இந்த செய்திக்கு தலைப்பானது கர்த்தர் என் கையை நீ பிடித்து தூக்கிவிட்டார். அதற்கு ஆதாரமாக ரெண்டு சாமுவேல் இருபத்தி ரெண்டாவது அதிகாரத்திலே பதினேழாவது வசனம் நான் வாசிக்கிறேன், கேளுங்க. உயரத்திலிருந்து அவர் கை நீட்டி என்னை பிடித்து ஜல பிரவாகத்தில் இருக்கிற என்னை தூக்கிவிட்டார். இங்கே தாவீது ராஜா சொல்கிறார், நான் ஒரு ஜல பிரவாகத்துக்குள்ளே இருக்கிறது போல இருந்தேன். எனக்கு அநேக பிரச்சனை, சத்துருக்கள் எழும்பி வந்தார்கள், என்னால் தப்பிக்க முடியுமா என்ற ஒரு சூழ்நிலை இருக்கிறது. ஆனால் அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் ஒரு வெள்ளத்துக்குள்ளே ஒரு மனிதன் அகப்பட்டால் எப்படி இருக்குமோ அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இருந்த என்னை கர்த்தர் கை நீட்டி, பாருங்க அந்த வசனத்தை வாசிக்கிறேன், உயரத்தில் இருந்து அவர் கை நீட்டி என்னை பிடித்து ஜல பிரவாகத்தில் இருக்கிற என்னை தூக்கிவிட்டார். அப்போ ஒரு பெரிய ஒரு அலைக்குள்ள, ஒரு வெள்ளத்துக்குள்ள, பெரு வெள்ளத்துக்குள்ள இருக்கிற மனிதனை கை நீட்டி தூக்கி எடுப்பது போல கர்த்தர் என்னை தூக்கிவிட்டார் அப்படின்னு சொல்லிட்டு தாவீது ராஜா இந்த இடத்திலே சொல்லுகிறார். அவர் எனக்கு அன்பானவர்களே, இன்றைக்கு நாமும் ஜல பிரவாகத்தை போல பெரும் வெள்ளம் நிறைந்த ஒரு நெருக்கமான நிலைமையில் நம்ம வாழலாம், ஒரு நெருக்கடிக்குள்ளே நம்ம வாழலாம். நாம் விழுந்து கிடக்கிற இடத்துல இருந்து நம்ம எழும்ப முடியுமா, நம்ம யாராவது தூக்கி விட விட முடியுமா என்று நினைக்கலாம். ஒருவேளை நம்முடைய வாழ்க்கை இதோடு முடிந்து போய்விட்டது, இனி நம்மை யார் தேற்றி நம்மை கை நீட்டி தூக்கி விடுவார் என்று கூட நம்ம நினைக்கலாம். ஆனால் தாவீது ராஜா சொல்கிறார், என்னை கை நீட்டி கர்த்தர் தூக்கிவிட்டார். அவை எனக்கு அன்பானவர்களே, கர்த்தரால் மாத்திரம்தான் நம்மை தூக்கி எடுக்க முடியும். அவர் ஏன் அவர் தாவீது அப்படி சொல்றாருன்னா, ஆண்டவர் அவர் அவரை யார் அன்பு செய்கிறார்களோ அவர்களை ஒரு நாள் அவர் கைவிட மாட்டார். ஆண்டவருடைய பிள்ளைகள் எவ்வளவுதான் நெருக்கப்பட்டிருந்தாலும், எவ்வளவுதான் ஒடுக்கப்பட்டாலும், எவ்வளவுதான் நசுக்கப்பட்டாலும், எவ்வளவு கஷ்டங்கள் அவர்களை சூழ்ந்தாலும் கர்த்தர் கை நீட்டி எடுக்கிறவராகவே இருக்கிறார். அங்கே அதை பதினெட்டு பத்தொன்பது வசனத்தை வாசித்து பார்த்தால், என்னிலும் பலவான்களாய் இருந்த என் பலத்த சத்துருக்கும் என் பகைஞருக்கும் என்னை விடுவித்தார். ஏ தாவீது சொல்றார், எனக்கு என்னுடைய பலவான்களாக இருந்தாங்க சத்துருக்கள், ஆனாலும் கர்த்தர் தான் என்னை தூக்கிவிட்டார் சொல்றார் பாருங்க. என் ஆபத்து நாளிலே எனக்கு எதிரிட்டு வந்தார்கள், கர்த்தரோ எனக்கு ஆதரவாயிருந்தார். எனக்கு ஒரு ஆபத்தான காலம் வந்தது, சத்துருக்களால் என் உயிருக்கு ஆபத்து வந்தது, எனக்கு ஒரு நெருக்கடி வந்தது. அந்த வேளையிலுமே கர்த்தரே எனக்கு ஆதரவாயிருந்தார் என்று இந்த வசனத்தின் மூலம் அவர் சொல்கிறதை பார்க்கிறோம். தொடர்ந்து இருபதாவது வசனத்திலே பார்த்தோம் என்றால், என் மேல் அவர் பிரியமாயிருந்தபடியால் விசாலமான இடத்திலே என்னை கொண்டு வந்து என்னை தப்புவித்தார். இங்கே அவர் சொல்றாரு, ஏன் ஆண்டவர் என்னை தப்புவித்தார், ஏன் என்னை கை நீட்டி தூக்கி எடுத்தார்? நான் என் மேலே அவர் பிரியமாய் இருந்தார். அப்போ தேவனுக்கு பிரியமானவர்களே, கர்த்தர் நம்ம மேலே பிரியமாக இருக்கணும்னா நாம் கர்த்தர் மேலே பிரியமாக இருக்கணும். நாம் கர்த்தரை ஏற்றுக்கொண்டவர்களாக வாழணும். நாம் கர்த்தருக்குள் வாழணும். நாம் கர்த்தரை ஏற்றுக்கொண்டு வாழ்கிற வாழ்க்கை தான் கர்த்தருக்கு பிரியமான வாழ்க்கை. அப்போ நாம் கர்த்தருக்கு பிரியமானபடி அவரை ஏற்றுக்கொண்டு நாம் அவருக்குள் வாழ்ந்து கொண்டிருக்கிற அந்த காலங்களிலே யார் நமக்கு எதிராய் வந்தாலும், எப்பேற்பட்ட எதிரிகள் வந்தாலும், எப்பேற்பட்ட எதிரான சூழ்நிலைகள் வந்தாலும் கூட கர்த்தர் அவர் நம்ம மேலே பிரியமாயிருக்கிறபடியினால அவர் நம்மை கைவிட்டு விட மாட்டார். கரம் நீட்டி நம்மை தூக்கி எடுப்பார். ஆகவே இந்த வார்த்தைகளை கேட்கிற எனக்கு அன்பானவர்களே, கர்த்தருக்கு நாம் பிரியமா வாழ வேண்டும். கர்த்தருடைய சித்தத்தை செய்கிறவர்களாக வாழ வேண்டும். எந்த சூழ்நிலையிலையும் கர்த்தரை விட்டு நம்ம பின்மாறி போகக்கூடாது. கர்த்தரை தவிர நமக்கு வேற தேவர்கள் இருக்கக்கூடாது. நம்முடைய பார்வையெல்லாம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மேலே இருக்க வேண்டும். இங்கே அவர் சொல்றார் பாருங்க, அவர் என் மேலே பிரியமாக இருந்தபடியினால். அப்போ கர்த்தர் நம்ம மேலே பிரியமாக இருக்கணும். நாமும் இந்த சமுதாயத்தில் பார்க்கிறோம், நம்ம யார் யாரோடு ரொம்ப பிரியமாக இருக்கிறோமோ அவங்க மேலே அதிகமாக அன்பு செலுத்துகிறோம், அவங்களுடைய காரியங்களை ரொம்ப கரிசனையாக இருக்கிறோம். அதுபோல தான் கர்த்தர் நாம் அவரை அன்பு செய்தால், நாம் அவர் மேலே பிரியமாக இருந்தால் அவர் நம்ம மேலே பிரியமாக இருப்பார். இங்கே தாவீது இன்னும் அவர் சில காரியங்களை சொல்கிறார். ஆண்டவர் என்னை தூக்கி விடுறதுக்கு, நான் அவர் மேலே பிரியமாக இருக்கிறதுக்கு, அவர் எனக்கு பிரியமாக இருக்கிறதுக்கு அதற்கு சில காரணங்கள் இருக்கிறது. நான் அவர் மேலே எப்படி பிரியமாக இருந்தேன் என்பதற்காக சில காரியங்களை சொல்கிறார். முதலாவது நாம் பார்த்தோம் என்றால், அவருடைய வழியை நான் காத்து கொண்டேன் என்று சொல்கிறார். அங்கே அந்த இருபத்தி ரெண்டாவது வசனத்தை வாசிக்கிறேன், கேளுங்க. கர்த்தருடைய வழிகளை காத்து கொண்டு வந்தேன்.
நான் என் தேவனுக்கு துரோகம் பண்ணினது இல்லை. பார்த்தீங்களா? அப்போ ஆண்டவருக்கு இவர் பிரியமாக இருக்கிறதுக்கு காரணம் என்னது? கர்த்தர் இவர் மேலே பிரியமாக இருக்கிறது காரணம் என்னது? கர்த்தருடைய வழியை காத்து கொண்டார். யோவான் பதினாலாவது அதிகாரத்தில் ஆறாவது வசனம் சொல்கிறது, நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாய் இருக்கிறேன் என்று கர்த்தர் சொல்கிறார். அப்போ அவருடைய வழியை நான் காத்து கொண்டேன், நான் வேற வழியில போகல. என்னுடைய வழி இயேசுடைய வழியாக இருக்கிறது, என்னுடைய வாழ்க்கை இயேசுவுக்குள்ளாக இருக்கிறது. அதனால தான் பாருங்க, அன்றைக்கு அவர் தேவன் மேல விசுவாசமாக இருந்தார். அன்றைக்கு அவர் தேவனை நம்பியே வாழ்ந்தார். அவருடைய வழி தேவனை பார்த்திருந்தது. அதனால தான் அவர் சொல்றார் பாருங்க, கர்த்தருடைய வழிகளை காத்து கொண்டு வந்தேன், நான் என் தேவனுக்கு துரோகம் பண்ணினதில்லை. இங்கே தாவீது சொல்கிறார், நான் அவருக்கு துரோகமே பண்ணலை அப்படின்னு சொல்கிறார். ஆனால் பாருங்க, அவர் ஒரு முறை கூட ஒரு பாவத்தில் விழுந்த போதும் கூட உடனே ஆண்டவர்கிட்ட சரண்டரானால் சரண்டராகி ஆண்டவரிடத்துல மன்னிப்பு கேட்டார். ஆகவே எனக்கு அன்பானவர்களே, வழியை காத்து கொள்ள வேண்டியிருக்கிறது. கர்த்தருக்கு துரோகம் பண்ணாமல் இருக்க வேண்டும். கர்த்தருக்கு துரோகம் பண்ணுறதுனா என்னது? நாம் கர்த்தரை விட்டு விலகி அவர் விருப்பமில்லாத வாழ்க்கை வாழ்கிறது. நாம் கர்த்தரை தேடாமல் நாம் மற்ற வழிபாட்டு முறைகளை தேடி விக்கிரக வழிபாடு, மனுஷ வழிபாடுகளுக்குள்ளே நம்ம வாழ்கிற வாழ்க்கை, இதெல்லாம் கர்த்தருக்கு துரோகம் பண்ணுகிற வாழ்க்கையாகவே இருக்கிறது. தொடர்ந்து பாருங்க, அவர் இன்னொரு காரியத்தை சொல்கிறார், நான் அந்த வழியை காத்து கொண்டேன். ரெண்டாவது அவர் சொல்கிறார், பிரமாணங்களை விட்டு நான் விலகவில்லை. ஆண்டவர் எனக்கு தந்த பிரமாணங்கள் கட்டளைகளை விட்டு நான் விலகவே இல்லை என்று இருபத்தி மூன்றாவது வசனத்திலே சொல்லுகிறார். வாசிக்கிறேன் கேளுங்க. அவருடைய நியாயங்கள் எல்லாம் எனக்கு முன்பாக நிறுத்தினேன். ஆண்டவர் என்கிட்ட என்ன நியாயத்தை எதிர்பார்க்கிறாரோ நான் எனக்கு முன்பாக அதை நிறுத்தி வைத்திருக்கிறேன். அதாவது நான் நியாயமாக வாழ விரும்புகிறேன், நான் நியாயமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறேன்னு சொல்கிறார். ஒரு ராஜா நியாயம் தவறி வாழவில்லை, அவர் நியாயமாக நான் வாழ்கிறேன் என்று சொல்கிறார். பாருங்க, தொடர்ந்து சொல்கிறார், நான் அவருடைய பிரமாணங்களை விட்டு விலகவில்லை. ஆண்டவர் எனக்கு தந்த கட்டளைகளை, ஆண்டவர் எனக்கு தந்த கற்பனைகளை நான் விட்டு விலகவில்லை என்று சொல்கிறார். பாருங்க, அவை இறக்கன்பானவர்களே, நம்ம மேலே கர்த்தர் பிரியமாயிருந்தால் தான் கர்த்தர் நம்மளை எந்த சூழ்நிலையாக இருந்தாலும் தூக்கி எடுப்பார். அப்போ நம்ம மேலே பிரியமாக இருக்கணும்னா நான் நாம் என்ன செய்யணும்னா, முதல்ல பார்த்தபடியாக வழியை காத்து கொள்ளணும். திரே தேவனுக்கு துரோகம் பண்ணக்கூடாது. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா, நியாயங்களெல்லாம் நமக்கு முன்பாக நிறுத்தணும். பிரமாணங்களை விட்டு நாமும் ஒரு நாளும் விலகக்கூடாது. இதைத்தான் கர்த்தர் விரும்புகிறார். இப்படிப்பட்ட மனிதர்களைத்தான் கர்த்தர் அவங்க மேலே தான் பிரியமாக இருக்கிறார் என்று இந்த வேத வசனங்களின் மூலம் நாம் அறிந்து கொள்ள முடியும். இன்னுமாய் அவர் பாருங்க, துர்க்குணத்துக்கு என்னை விலக்கி காத்து கொண்டேன் என்று சொல்கிறார். பாருங்க, ஆண்டவர் அவர் மேலே பிரியமாக இருந்து தூக்கி விடுறதுக்கு இன்னொரு காரணம், துர்க்குணத்துக்கு விலக்கி காத்து கொண்டேன். இருபத்தி நாலாவது வசனம், ரெண்டு சாமுவேல் இருபத்தி ரெண்டாவது அதிகாரத்தில் இருபத்தி நாலாவது வசனம் பாருங்க, நான் வாசிக்கிறேன். அவர் முன்பாக மன உண்மையாக இருந்து என் துர்க்குணத்துக்கு என்னை விலக்கி காத்து கொண்டேன். அப்போ ஆண்டவருக்கு முன்பாக ஒரு உண்மையான வாழ்க்கை, மன உண்மையாக இருந்து, என் மனசு உண்மையாக இருந்து, கர்த்தருக்கு முன் முன்பாக என் மனசு உண்மையாக இருந்தது, அதனால என் துர்க்குணத்துக்கு விலக்கி காத்து கொண்டேன். பாருங்க, பிறப்பால் நம்ம எல்லாருமே துர்க்குணமுடைய மனிதர்களாக இருக்கிறோம். நம்மகிட்ட பலவிதமான பாவ சிந்தைகள் இருக்கிறது. நம்ம பாருங்க, பாவ கிரியைகளோடு கூட வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். தேவனுக்கு பிரியமில்லாத வழிகளிலே நடந்து கொண்டிருக்கிறோம். தேவனுக்கு பிரியமில்லாத காரியங்களை செய்து கொண்டிருக்கிறோம். இவையெல்லாம் துர்க்குணங்கள். அதாவது குணமான காரியத்துக்கும் நேர் எதிரானது துர்க்குணங்கள். பாருங்க, சண்டை, சச்சரவு, பொறாமை, கோள் செல்லுதல், இப்படிப்பட்ட பல துர்க்குணமான காரியங்கள், பல பாவ காரியங்கள் நம்மிடத்திலே கிரியை செய்கிறது. ஆனால் இங்கே இந்த தாவீது சொல்கிறார், என் துர்க்குணத்துக்கு என்னை விலக்கி காத்து கொண்டு. என்கிட்ட தான் இருக்குது துர்க்குணம், அந்த துர்க்குணத்துக்கு என்னை விலக்கி காத்து கொண்டேன். அப்படின்னா என் எனக்குள்ளே இருக்கிற அந்த துர்க்குணத்தை நான் கிரியை செய்ய விடவில்லை, நான் காத்து கொண்டேன். ஏன்னா எல்லா மனிதருடைய எல்லா வாழ்க்கையிலையும் பாவம் கிரியை செய்கிறது. ஆனால் அந்த பாவத்துக்கு நாம் தப்பித்து வாழ வேண்டும் என்றால் நமக்கு கர்த்தர் வேணும், கர்த்தருடைய வழி வேணும், கர்த்தருடைய பிரமாணங்கள் வேணும். அதே வேளையில் இப்படிப்பட்ட காரியங்கள் நமக்கு இருக்கும்போது தான் நாம் துர்க்குணத்துக்கு விலக்கி வாழ முடியும், தேவனுக்கு மன உண்மையாக இருந்து வாழ முடியும். இதைத்தான் இந்த வசனத்தின் மூலம் பார்க்கிறோம். தொடர்ந்து அவர் இன்னொரு காரியத்தை சொல்கிறார் பாருங்க, இருபத்தைந்தாவது வசனத்தில், கர்த்தர் என் நீதிக்கும் என் சுத்தத்துக்கும் தக்கதாக பலனளித்தார் என்று. அதை இருபத்தைந்தாவது வசனம், ரெண்டு சாமுவேல் இருபத்தி ரெண்டாவது அதிகாரத்திலே இருபத்தைந்தாவது வசனம் வாசிக்கிறேன் கேளுங்க. ஆகையால் கர்த்தர் என் நீதிக்கு தக்கதாகவும், அப்படின்னா அவர் சொன்னார் பாருங்க, நான் உண்மையாக நடந்தேன், கர்த்தருக்கு துரோகம் பண்ணலை, ஆண்டவருடைய கற்பனைகளை பிரமாணங்களை விட்டு நான் விலகவில்லை, இப்படியெல்லாம் அவர் சொல்கிறார் பாருங்க. அவருடைய வழியை நான் காத்து கொண்டேன், மன உண்மையாக இருந்தேன். அப்போ இப்படிப்பட்ட காரியங்கள் செய்யும்போது பாருங்க, கர்த்தருடைய நீதியை நிறைவேற்றுகிற மனிதர்களாக நாம் வாழ முடியும். ஆகவே எனக்கு அன்பானவர்களே, நாமும் நம்முடைய வாழ்க்கையில் கர்த்தரே வழி என்று அவருடைய வழியை காத்து கொள்ள வேண்டும். நாமும் பாருங்க, அவருடைய அவருக்கு துரோகம் பண்ணாமல் வாழ வேண்டும். நாமும் நம்முடைய பிரமா ஆண்டவர் நமக்கு தந்த பிரமாணங்களை விட்டு நம்ம விலகாமல் வாழணும், மன உண்மையாக வாழணும். நம்மகிட்ட இருக்கிற துர்க்குணங்கள் கிரியை செய்யாதபடி நம்மை அவற்றுக்கு விலக்கி காத்து கொண்டு வாழ்கிற வாழ்க்கை தான் நம்ம நீதியுள்ள வாழ்க்கை. அதான் அவர் சொல்கிறாரு அந்த இருபத்தைந்தாம் வசனம், ஆகையால் கர்த்தர் என் நீதிக்கு தக்கதாகவும் தம்முடைய கண்களுக்கு முன் இருக்கிற என் சுத்தத்துக்கு தக்கதாகவும் எனக்கு பதிலளித்தார். அப்போ பாருங்க, ஒரு நீதியுள்ள வாழ்க்கை, சுத்தம்னா பரிசுத்தம், ஒரு பரிசுத்தமான வாழ்க்கை, இதுக்கு தக்கபடி கர்த்தர் எனக்கு பதிலளிக்கிறார் என்று இங்கே தாவீது பேசின இந்த வசனங்கள் மூலம் கர்த்தர் நம்மோடு கூட பேசுகிறார். ஆகவே எனக்கு அன்பானவர்களே, நம்ம எங்கே விழுந்து கிடந்தாலும், எந்த இடத்துல நம்ம எழும்ப முடியலை என்று நினைத்தாலும், எப்பேற்பட்ட சத்துருக்கள் நம்மை மிதிக்க நினைத்தாலும், பொருளாதாரத்தில் விழுந்து கிடந்தாலும், நோயில் விழுந்து கிடந்தாலும், நாம் தூக்கிவிட வேண்டும் என்றால் கர்த்தர் தான் நம்மை தூக்கிவிட வேண்டும். கர்த்தர் தூக்கிவிட வேண்டும் என்றால் நாம் அவருக்கு பிரியமாக வாழ வேண்டும். நம்ம அவரை பிரியப்படுத்தினோம்னா அவர் நிச்சயமாக நம்ம எந்த நிலையில் விழுந்து கிடந்தாலும், ஒருவேளை பாவத்தில் விழுந்து கிடந்தாலும் கூட கர்த்தர் நம்மை தூக்கி எடுப்பார். தாவீது ஒரு முறை ஒரு பாவத்தில் விழுந்தார், ஆனால் கர்த்தர் அவரை தூக்கி எடுத்தார். வேத பகுதியில் பார்க்கிறோம், தாவீது பத்சேபாள் காரியத்தை தவிர அவன் என் இதயத்துக்கு ஏற்றவனாக இருந்தான் என்று கர்த்தரே சாட்சி கொடுக்கிறார். ஆகவே எனக்கு அன்பானவர்களே, கர்த்தருக்கு பிரியமாக வாழ்வோம், கர்த்தரை ஏற்றுக்கொள்ளுவோம். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து இந்த பூமியிலே மனிதனாக வந்து நமக்காக மரித்து, நமக்காக அடக்கம் பண்ணப்பட்டு, நமக்காக அவர் உயிர்த்தார். அவரை விசுவசித்து ஏற்றுக்கொள்கிறவர்கள் ரட்சிக்கப்பட்டவர்கள். அந்த ரட்சிக்கப்பட்டவர்கள் தான் அவருக்கு பிரியமானவர்கள். அப்படி ரட்சிக்கப்பட்டவர்கள் கர்த்தருடைய வழியில, வேதாகமம் காட்டுற வழியில் அவர்கள் நடப்பார்கள். அந்த ரட்சிக்கப்பட்டவர்கள் துர்க்குணத்துக்கு விலகி வாழ வேண்டும். அந்த ரட்சிக்கப்பட்டவர்கள் மன உண்மையாய் வாழ வேண்டும். அந்த ரட்சிக்கப்பட்டவர்கள் கர்த்தருக்கு துரோகம் பண்ணக்கூடாது. அந்த ரட்சிக்கப்பட்டவர்கள் நீதியாக வாழ வேண்டும். இப்படிப்பட்ட வாழ்க்கையை நாம் வாழும்போது நிச்சயம் கர்த்தர் நம்மை தூக்கி எடுப்பார். நம்ம விழுந்து போய் விட விட மாட்டார். நம்மை மரித்து போக விட விட மாட்டார். அவர் தூக்கி எடுக்கிற தேவன். ஆகவே இயேசுவை ஏற்றுக்கொள்வோம், அவருக்கு பிரியமாய் வாழ்வோம். கர்த்தர் இந்த வார்த்தை மூலம் உங்களை தேற்றுவாராக. ஆமென். God bless you.